இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம எழில், மனோ, அதுக்கடுத்து குழந்தை எல்லாத்தையுமே கூட்டு கொண்டு போய் இந்து முன்னாடி கொண்டு போய் சுடர் வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஷாக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம எழில் வந்து நம்ம சுடரை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சுடர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படி வந்து எழில் சார்கிட்ட வந்து நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி போய் உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்கிற நேரத்தில் இந்து வந்து உள்ளே புகுந்துடுறாங்க. உள்ளே புகுந்து போனால் போகிற நேரத்தில் பார்த்தா அவங்க பார்த்துக்கிட்டோம்னா இது லேப்டாப்பில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. லேப்டாப்பில் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து டஸ்ட்டு வந்து கண்ணில் பட்டுருது. அந்த இடத்துல வந்து கண் வந்து உறுத்த ஆரம்பிச்சிருது. உடனே கண்ணை வந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. ஐயோ என்னாச்சு சார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் சும்மா சொல்லுங்கள் சார், நான் என்ன சார் செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும் இல்லை டஸ்ட் ஏதோ பட்டுருச்சு, கண் உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல எழில் வந்து சொல்கிறாங்க. சரி வாங்க சார் ஊதி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டே ஊதுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து டஸ்ட்டு வந்து வெளியில் போகலை. சரி வாங்க சார் நான் வந்து கீழே உட்காந்துக்கிறேன், என் மடியில் படுத்துக்கோங்க, அப்போ தான் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோடனையும் எழில் வந்து யோசிக்காரு. சார் என்ன சார் யோசிக்கிறீங்க, நான் என்ன தூசி எடுக்கிறதுக்காக தான் நான் வந்து படுக்க சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு படுக்காங்க. அவங்க வந்து ஊதி அந்த தூசி வந்து எடுத்துடுறாங்க. எடுத்த உடனே சார் என்ன சார் உங்களுக்கு தூசியெல்லாம் எடுத்து விட்டுருக்கேன், ஒரு thanks எல்லாம் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி thanks சுடர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சார் நார்மலாக thanks சொல்கிறீங்க, இப்படியா சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் வந்து யோசிக்கிறார், ஐயோ இப்போ வந்து இந்து மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே அப்போனா இந்துக்கு வந்து நம்ம கட்டி பிடிச்சில thanks சொல்லுவோம், இவளுக்கு எப்படி கட்டி பிடிச்சி thanks சொல்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சார் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் சரி இதுவும் ஒரு மருத்துவம் தானே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கட்டி பிடிச்சிட்டு thanks சொல்கிறாங்க. Thanks சொல்லிட்டு சரி சுடர் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனே எழில் வந்து சாப்பிட வந்துடுறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம இவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம சுடர் வந்து சமையல் கட்டிலேருந்து இன்றைக்கி எப்படியாவது வந்து இவங்க சாப்பிட்டு முடிச்ச உடனே கொண்டு போய் இந்து மேடம் கிட்ட கொண்டு போய் விட்டுறணும். இந்து மேடம் வந்து உண்மையை சொன்னால் தான் இவங்க நம்புவாங்க, வீடியோ எடுத்தால் அது அழிஞ்சு போச்சு, இது சரிப்பட்டு வராது, டேரெக்டாக வந்து இந்து மேடம் கிட்ட கூட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா குழந்தையெல்லாம் சாப்பிட வராங்க. டாடி என்ன டாடி எங்களை விட்டு சாப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இப்போ தான் வந்தேன் கவின், வா நீ உட்காரு எல்லாம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனம் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எழில் வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி சூப் சாம்பார் வந்து சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே குழந்தை எல்லாமும் ஆமாம்மா சூப்பராக இருக்குது, சுடரம்மா வந்து சூப்பராக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி வந்து சொல்கிறாங்க. உடனே மனம் வந்து சும்மா இருக்காமல் என்ன சாம்பார் நல்லாவா இருக்குது, அப்படியும் நல்லா இல்லை, நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி வந்து மனோகரி ஆண்டி அப்போல்லாம் நீங்கள் வந்து நாக்கை செக் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நோஸ் கட் பண்ணி விட்டுறாங்க. அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்க என்கிட்ட வந்து சுடர் வந்து சொல்கிறாங்க, சார் சாப்பிட்டு முடிங்க சார், உங்களை எல்லாத்தையுமே வந்து நான் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன், என்ன ஏது எதுன்னு என்கிட்ட கேட்காம வரணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஏய் என்ன அங்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது ஹாஸ்பிட்டலில், குழந்தையெல்லாம் ஸ்கூலுக்கு போகணும், இந்த நேரத்தில் உன் கூட வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு மனோ சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, ஏய் மனோ இப்போ வந்து சுடர் சொல்கிறதுக்கு வந்து நம்ம கேட்டு தான் ஆகணும், சுடர் எங்கே கூப்பிட்டு போனாலும் நம்ம போவோம் சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிடுறாரு. அடுத்த சீனில் வந்து எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சரி என் பின்னாடி வாங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி கூப்பிட்டு போகிறாங்க. அங்கிட்டு பார்த்தா இந்து வந்து உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ பார்த்தா தீபா வந்து ஒரு நாலஞ்சு கட்டப்பை எடுத்துகிட்டு வராங்க.
மேடம் நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் ஸ்நாக்ஸ் எல்லாம் தீர்ந்து போச்சு, நான் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ஸ்நாக்ஸ் வாங்க போறியா தீபா, நாலு கட்டப்பை வச்சுக்கிட்டு ஸ்நாக்ஸ் வாங்க போறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, அட போங்க மேடம் கண்ணு வைக்காதீங்க, நானே கட்டப்பை கம்மியாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரி இருங்க போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம சுடர் வந்து அந்த வீட்டுக்கு வந்து எல்லாத்தையுமே கூட்டு வந்துடுறாங்க. வெளியில் நின்ன உடனே நம்ம எழில் வந்து கேட்காரு, இப்போயாவது சொல்லு சுடர், எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் பக்கத்து வீட்டு அக்கா ஒரு அக்கா இருக்கான்னு சொன்னேன்ல, அந்த அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம், அவங்ககிட்டயே வந்து டேரெக்டாக நீங்கள் பேசினா தான் உங்களுக்கு வந்து என்னை பற்றி புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி, அவங்கக்கிட்ட சொல்லாமல் இத்தனை பேர் வெளியில் இருக்கோம், தடபுடலாக உள்ளே போனால் அது சரியாக வராது சரியா, அதனால் நீ போய் உள்ளே பேசி வெளியில் கூட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இங்கேயே இருங்க நான் போய் கூட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிட்டு அங்கிட்டிருந்து நம்ம இந்து வந்து அக்கா வெளியில் வாங்கக்கா ஒரு நிமிஷம், எல்லாருமே உங்களை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, ஐயையோ இவ கையோட எல்லாத்தையுமே கூட்டு வந்துட்டா போலயே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க வந்து அவங்க கண்ணுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி மித்தவங்க கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஆயிடுறாங்க. வெளியில் வந்து பார்த்தா இந்தா வந்துட்டாங்க அக்கா சொல்லுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே வந்து, யாருமே இல்லை, இவன் என்னடா சொல்லுங்கக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அக்கா நீங்கள் சொல்லுங்கக்கா, நீங்கள் சொன்னால் தான் நம்புவாங்க, நீங்கள் தானக்கா சொன்னீங்க என்கிட்ட, அதாவது இந்து மேடம் பற்றி, அதனால தான் நான் அப்படி ரியாக்ட் பண்ணுறேன், அதெல்லாம் சொல்லுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஐயையோ அவங்களுக்கு நம்மளை தெரியாத என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் தான் சொன்னேன், என்னால் தான் அவள் அப்படி பண்ணுறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா குழந்தையெல்லாம் ஐயையோ யாருமே தெரியலையே, சுடர் யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, ஐயோ பைத்தியம் ஆயிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு குழந்தையெல்லாம் இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனம் வந்து என்ன எழில் இங்கே யாருமே இல்லை, அவள் பாட்டுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கா, என்ன இது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் மனோ இப்போதைக்கு அமைதியாயிரு, அவள் வந்து அவள் அவள் போக்கிலே போய் தான் நம்ம வந்து அவளை சரி பண்ணணும் சரியா, அவள் ஆள் இருக்கிற மாதிரி பேசுனா நம்மளும் அதே மாதிரி பேசுவோம், இல்லைன்னா அவள் வந்து டென்ஷன் ஆகிட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆமாம் ஆமாம் சரி சரி இப்போ புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து எல்லாம் கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் இப்போவாது என்னை போய் தெரிஞ்சுக்கிடுச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆ தெரிஞ்சுக்கிடுச்சு சுடர் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. மனோ வந்து சொல்கிறாங்க, இப்போ தான் உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கான எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.